F T P நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நாளை நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவில் தேர்தல் நடக்கும் போது ஸோ எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆந்திரா சட்டமன்ற தேர்தலும் பார்லிமெண்ட் தேர்தல் கூட கூட கூடிய நடக்கும்போது ரொம்ப கடும் போட்டியாக இருக்குன்ற மாதிரி பே- பேசப்படுது. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நாயுடுக்கு ஒரு சிம்பதி இருக்குதுன்னு சொல்றாங்க.
ம்
நாயுடு ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரைம் மினிஸ்டர்னு ஸ்வீப் பண்ணவர்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிஜேபியோட டாக்டிக்கல் பொலிட்டிக்ஸில் நாயுடு இழந்தவர். கடைசியில் ராமர் கோயிலில் வந்து நின்னார்.
ம்
இப்போ ஆறு சீட்டு பிஜேபி கொடுத்துருக்கிறாரு, பவனுக்கு மூணு கொடுத்துருக்கிறாரு, அவர் மீதி நிற்கிறாரு.
ரெண்டு ரெண்டு
ரெண்டா ரெண்டு, ஓகே, ஆறு ரெண்டு மீதி அவர் நிற்கிறாரு.
ம்
ஸோ அவருக்கு இன்னும் தனியாக நின்னே மூணு சீட்டு ஜெயித்தார்.
ம்
இப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மோடி பவன் கூட்டணின்னு சொல்லும்போது ஒரு இந்து அலையன்ஸ், நாயுடு, காபு, பிராமின் அந்த மாதிரி ஒரு இந்து அலையன்ஸ் மாதிரி அதுக்குள்ள வருது. அதே போல் ஜெகனுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆவாங்க, அது சில இடங்கள்ல ஸ்ட்ராங்காக ஜெகன் இருப்பார்.
ம் ம் ம்
பவன் கல்யாணுக்கு வரக்கூடிய சூப்பர் டூப்பர் கூட்டத்தை பார்த்து அல்லு அரவிந்தையும் கூட்டம் விட்டா அது நல்ல கூட்டம் ஓடுது, ரெண்டு பேருமே காப்பு தான். அதே மாதிரி இங்கே சீமான், அண்ணாமலை இவங்க கிட்ட சில ஹீரோஸ் பேசிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் இருபத்தி ஆறில் பிரச்சாரத்துக்கு பண்ணலாமா, அது அவங்களோட எம்ஜிஆருக்கு அண்ணாவை சப்போர்ட் பண்ணதில் தொழிலுக்கு எவ்வளவுக்குள்ள லாபம் கொடுத்ததோ அதே மாதிரி தொழிலுக்கு என்ன லாபத்தை கொடுக்குங்கிறத அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் தொழில் லாபத்துக்காக இது வியாபார யுக்திகளையும் பிஸ்னஸ் டாக்டிஸையும் பண் பண்ண மாதிரி அந்த ரெண்டு ஹீரோக்களும் இங்கே அல்லு அரவிந்த் வந்த மாதிரி வரலாமாங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது. I'm cock sure of it, எனக்கு தெரிஞ்சனால தான் இந்த இதில் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ பவன் கல்யாணோட மிகப்பெரிய கூட்டத்தை எதிர்கொள்ளதுக்கு ராம் சரண் வந்து அதை ஆதரவு வளையத்தை இந்த அணிக்கு கொடுத்து கொடுத்த சூழ்நிலையில் அல்லு வந்து ஜெகனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு பெரிய ஒரு கூட்டத்தை காட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ ரெண்டு தரப்புமே எல்லா ஆயுதங்களையும்
சார், அவர் சிரஞ்சீவி ஓப்பனாக வந்து பவன் கல்யாணம் தான் என்னோட ஆதரவு. இன்ஃபேக்ட் அவர் என்னன்னா கூட்டணி கட்சியின் பாஜகவுக்கு தான் தெலுங்கானாவில் ஆதரவு கொடுப்பேன்னு அப்படி ஸ்ட்ரைட்டாக ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டார் அவர்.
புரியுது. அந்த இடம் வந்து ஜெகனும் வந்து அந்த குடும்பத்தில் சேர்ந்த இன்னொரு ஹீரோ வச்சு அதை எதிர்கொள்றாரு.
ம்
அதாவது ஃபைட்டு கடுமையாக கொடுக்குறாங்கிறத சொன்னேன்.
ம்
இதுல மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு புஷ்ஷை கொடுத்த மாதிரி இருபத்தி நாலுலையும் நாயுடுக்கு ஒரு புஷ்ஷை கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஆறு சீட்டுக்கு நாலு சீட்டு வர பாஜகவுக்கு வருங்கிற ரிப்போர்ட்டுகளும் வந்துட்டு இருக்கு. நாயுடுக்கு பன்னெண்டு வருங்கிற ரிப்போர்ட் வருது. ஸோ இதெல்லாம் என்டிஏக்கு ஆந்திராவுக்குள்ள இருந்தும் சீட்டு வருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குது. பொதுவாக ரெட்டி டாமினேஷன் வரும்போது காபுக்கள் வந்து அதுக்கு எதிராக மாறி மாறி அஞ்சு வருஷத்துக்கா ஒருக்கா மாறி மாறி வர்றதுக்கு காரணமே காபு தான் அங்கே பெரிய caste, militant caste, land holding caste. But social awareness அவங்களுக்கு கம்மி. ரெட்டி பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருப்பாங்க, நாயுடும் காம்படிட்டிவாக இருப்பான். அப்போ இந்த சுச்சுவேஷனில் நாயுடு வேணுமா ரெட்டி வேணுமா, கம்மா வேணுமா ரெட்டி வேணுமான்னு முடிவு பண்ணுறது காபு தான். ஸோ இந்த காபுவே இந்த சைடு இருக்கும்போது வந்து அந்த சோசியலையும் கூட நாயுடுக்கு வந்து அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக வச்சு அந்த சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், பிராமணர்கள், இவங்க வாக்குகள் வந்து நாயுடுக்கு கிடைக்கும். பட் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து ஜெகனுக்கு கன்சால்டேட் ஆகும். ஜெகனும் மற்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல முக்கியத்துவத்தை கொடுத்து அரசியல் பண்ணவர் தான் ஜெகன். இது கவுடுகளை பொறுத்தளவில் ஜெகனை விட நாயுடு பெற்றங்க லெவலில் கவுடு கம்யூனிட்டி அனுப்பாங்க. ஸோ இந்து காஸ்ட் அலையன்ஸுங்கிறது வந்து நாயுடுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கலாம். கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன் வந்து ஜெகனுக்கு ஒரு ஒரு அவர் ஜெகனை வந்து முழுமையாக வாஷ் அவுட் ஆகாமல் தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கலாம். ஜெகனும் ஃபைட்டர் தான், அவரும் எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துகிறாரு. பட் மோடி பிரதமருங்கிறதும் அஞ்சு வருஷ ரெட்டி டாமினேஷனுக்கு எதிராக காபுக்கள் நாயுடு பின்னாடி வர்றதும் பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு பாஜக அலையன்ஸுக்கு ஒரு கூடுதல் வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி கொடுக்கக்குள்ள வாய்ப்புகள் இருக்கிறதாட்டு எனக்கு வரக்கூடிய தகவல்களும் ரிப்போர்ட்டும் சொல்லுது.
அது தமிழ் மீடியாக்களில் இந்த ரியல் இந்த ரியாலிட்டியை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. அது என்னன்னா, ஒரு காலத்தில் கருணாநிதியும் எம்ஜிஆரும் ஜெ இந்திரா காந்திக்கு காலில் விழுந்து கிடந்தவங்க தான் அப்படின்னு அப்படின்னு போல்டா நீங்கள் தான் சொன்னீங்க.
உண்மைதானே?
ரெண்டு பேரும் மாறி மாறி போய் இந்திரா காந்தி கெஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு நீங்க. ஆனால் இப்போ அதே மாதிரி தானே ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு மாறி மாறி மோ மோடி கிட்ட சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி நான் நம்புவாங்க? இவரும் நான் கேட்காமலே மோடி போட இப்போ பத்திரிகையாளர் நீங்கள் மோடி வேணும் ராகுல் காந்தி வேணுமா நான் மோடி தான் வேணுன்ற சொல்றாரு.
மோடி தரப்பு உண்மையை சொல்றாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பார்லிமெண்ட்ல மோடிக்கு போடக்கூடிய ஓட்டர்ஸ் கொஞ்சம் அசம்பிளியில வந்து ஜெகனுக்கு போட மாட்டாங்களாங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது.
சார் அப்படி அப்படி இந்த கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு அப்படி அப்படி ஜெகன் எப்படி நம்பு?
கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு வந்து அது டாக்டிக்கல் பாயிண்ட் தான். ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு. ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்கும்போது ஜெயலலிதா பற்றி நல்லாவே தெரியும்.
ஆ
அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இப்போ பாஜகவை இந்த களத்துக்குள்ள ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இரநூறுவா கொடுக்கக்கூடிய ஜெயலலிதா தான் தோக்கடிப்பாங்கன்னு தெரியும். அதனால இப்போ இந்த இடத்துக்குள்ள பாஜக ஜெயித்திடக்கூடாது. நாளைக்கு இந்த சீட்டை கொண்டு போய் கூட மோடிக்கு மெஜாரிட்டி வரலன்னா ஜெயலலிதா கொடுக்கலாம். ஆனா இப்போ எது முக்கியம்னா அவங்க ரொம்ப vigilant and alert voters. Minorities will be vigilant alert anywhere, any type of minority.
அதான் சார், எனக்கு எனக்கு அது எனக்கு அதுதான் புரியல.
அது ரிலீஜியஸ் மைனாரிட்டி மைனாரிட்டி ரொம்ப விஜிலண்டா இருப்பாங்க.
நீங்க கேட்காமலே போய் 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 ஆதரவு கொடுக்குற ஜெகன், இவருக்கு இவரை நம்பி எப்படி வருவாங்க?
வேற ஆப்ஷன் இல்லைங்க. நான் சொல்றது நான் சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கல தம்பி.
ஏன் ஏன் இப்போ காங்கிரஸ் வந்து கொஞ்சம்
இன்னைக்குள்ள களத்துக்குள்ள பிஜேபி கூட இருக்கிறாரு, அவர் பிஜேபி கூட இல்ல.
ம்
அப்ப பிஜேபி கூட இருக்கிறவரை தோக்கடிக்கிறது தான் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டர்ஸோட மெயின் ப்ரியாரிட்டியா இருக்கும்.
ம் ம் ம்
ஜெயலலிதா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இரநூறுவா கொடுக்கும்போது கருணாநிதியால என்டிஏ தோக்கடிக்க முடியாது, ஜெயலலிதாவால் தான் தோக்கடிக்க முடியும்.
ம்
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இரநூறுவா கொடுக்கறதுல அவங்களுக்கு ஓட்டு கூடும். அப்போ நம்ம ஓட்டும் சேர்ந்தா இங்க வந்து ஈஸ்வரன் ஜெயிக்க மாட்டாரு, சேசி சண்முகம் ஜெயிக்க மாட்டாரு, பாரிவேந்தர் ஜெயிக்க மாட்டாருன்னு நம்ம இந்த இடத்துக்குள்ள நம்ம ஓட்டுக்களை ஜெயலலிதாவுக்கே போட்டுடலான்னு போட்டாங்க. காரணம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் இரநூறு ரூபாயும் அதிகார பலமும். நாளைக்கு ஜெயலலிதா மோடி மெஜாரிட்டி வரலன்னா என்ன செய்வாளாங்கிறது அவங்களுக்கு டவுட் உண்டு. ஆனா இப்போ தோக்கடிக்கணும், அதுக்கு இதுதான் வழின்னு பண்ணுவாங்க.
ஓகே.
They are vigilant and alert. நீங்க அவங்கள பற்றி புரியாத அரசியல் பண்றீங்க. அவங்க என்ன ரூபத்துல வந்து மோடியை காலி எதிராக பண்றாங்க? திராவிடங்க ரூபத்துல வருவாங்க, தமிழ் தேசியன்னு வருவாங்க, மத சார்பின்மைன்னு வருவாங்க, முற்போக்குன்னு வருவாங்க, என்னென்ன ரூப ரூபம் எடுத்து மோடிக்கு எதிராக பண்ணுவாங்க. இங்க யாரு தமிழ்நாட்டுல பொலிட்டிக்ஸ் பண்றான்னு நினைக்கிறீங்க? சீமான் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய அவர் கருத்து பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்காக தான் இங்க அரசியலே நடக்குது. அவங்க தான் இங்க எல்லாமே இருக்கிறாங்க. அதே தன்மைக்குள்ளதான் மற்ற இடங்களும் இருக்கும். மற்ற இடங்கள்ல இந்த பாப்புலேஷன் கிடையாது.
இப்போ இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் அவங்க ஜெகன்மோகன் ரெட்டி சிஸ்டர் வச்சு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஓரளவுக்கு அவங்க பின்னாடி ஓரளவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பர்சன்ட்ல இருக்கிறாங்க. ஒய்எஸ்ஆரை வச்சு போவாங்கும்போது அது கடப்பால கொஞ்சம் அந்த அம்மா வாக்குகள் பெறலாம்.
ம் ஓகே.
மற்றபடி காங்கிரஸுக்கு அமைப்பு இல்லையே.
ம்
தெலுங்கானாவை பிரிச்சு கொடுத்ததுலேயே Congress Seemandhra so called rest of தெலுங்கானாவில் அப்பவே காலி ஆயிடுச்சு.
ம்
பா சிதம்பரம் பண்ண பார்த்த பார்வையில் அது முடிச்சு கட்டிட்டாங்களே.
சரி, ஓகே. இப்போ வந்து என்னன்னா பாஜக மீது ஒரு விமர்சனம் என்னன்னா, பாஜக நடவடிக்கைகள் வந்து அவங்க வந்து நாயுடு நம்பாம ஓரளவுக்கு கூட்டணியை சீட் ஷேரிங்ல கூடமே ஒரு மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரியை ஸ்பாயில் பண்ற மாதிரியே பண்ணாங்க. உதாரணத்துக்கு எப்படின்னா, பாஜகவை விட பவன் கல்யாண் பெரிய கட்சி. அவர் இப்படி பவன் கல்யாணை விட அதிகமான சீட்ஸ்ல பாஜக நிற்கும் போது அங்க இருக்க காப்புக்கள் வந்து ஒரு அதிருப்தி ஆவாங்கல்ல. ஒரு ஜெகன் ஜெயிக்கணுன்றதுக்காகவே பாஜக பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது.
காபா அது அசம்பிளியில பவன் கல்யாண் அதிக சீட் நிற்கிறார் இல்லையா?
ஆமா.
அசம்பிளியில் பாஜக குறவு தானே.
ம்
ஸோ அது தப்பு இல்லை.
ஸோ இப்போ எனக்கு இது இல்லை, பொதுவாக வந்து
நாயுடு ராமர் கோயிலுக்கு வராருனாலே ரெண்டாயிரத்தி பதினாலு வெற்றி ஃபார்முலா மோடியை பிடிச்சா நடக்கும்னு வந்துட்டாரு.
ம்
ஜெகன் அதை எதிர்பார்க்கல. அதனால ஜெகனும் வந்து மோடிக்கு நான் எதிரில்லைங்கிறது தான். நீங்க மோடிக்கு வேணா பார்லிமெண்ட்ல போடுங்க, அசம்பிளில எனக்கு போடுங்கிறத சொல்லாம சொல்றேன்.
எனக்கு இது பொதுவான பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஒரு காஸ்ட் பேக்கிங் பெரிய அளவு கட்சிகள் வந்து ஒரு சீட் ஷேரிங்ல வந்து அவங்க சரியா சீட்ஸ் அவங்க கொடுக்காத போது அவங்க அந்த காஸ்ட்
வேற எங்க போவாங்க? எப்படி கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு வேற ஆப்ஷன் இல்லைங்கும் போது, நான் சொல்றதை கேளுங்க தம்பி, கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு வேற ஆப்ஷன் இல்லைங்கும் போது காபூஸுக்கும் இது பவன் கல்யாண் இருக்கக்கூடிய இடத்த போடுறதான் அவங்களுக்கு கிரெடிட்டுங்க மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க.
இல்லை இல்லை கிறிஸ்டியன் முஸ்லீம் இல்லை, நான் இப்போ காப்பூஸ்னு சொல்றேன்.
அதை அடிக்கிறதுக்கு தான் அவருக்கு ரிலேட்டிவ் இன்னொரு ஹீரோ வந்து இறக்கி விட்டு செம்ம கூட்டம் வருது.
ஏன்னா அவர் அது லேட்டு மட்டும் இல்லை, பல அந்த காப்பு சங்கங்கள் நடத்துகிற பல ஆளுங்களும் இவங்க வந்து வைசிபியோட சீட்டு கொடுத்துருக்காங்க.
முருகு முருகு பத்மநாபன் அவரெல்லாம் பழைய காப்பு லீடர் அவரெல்லாம் பண்றாரு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பண்றாரு.
ஆ அப்போ அதுக்கு ஒரு சே சே இருக்குமா? அவங்க அவங்க ஓட்டிங் பொதுவாக சொல்றேன் இந்த மாதிரி இப்போ நம்ம ராமதாஸ் எதிர்கொள்ற மாதிரி தான்.
ஏன்னா
இப்போ ராமதாஸ்
பவன் கல்யாணம் இங்க இருக்கனால தான் ஏழு சதவீத வாக்கெடுத்தவர். கூட்டம் பவன் கல்யாணுக்கும் வருது, அல்லு அர்ஜுனுக்கும் வருது. அவங்க ரெண்டு பேருமே காபூஸ் தான். ரெண்டு காப்புல கூட்டம் வந்துன்னா இந்த காப்பு ஏழு சதவீத வாக்கெடுத்த லீடர் Proved leader.
ம் Okay.
So அங்கே வெயிட்டேஜ் வந்து சந்திரபாபு நாயுடு கூட இருக்கக்கூடிய காப்புக்கு தான் வெயிட்டேஜ் இருக்கும்.
ஓகே.
பட் இது வெயிட்டேஜ் இருக்கிறதுனால, இது பெரிய அளவு இருக்கிறதுனால, வெறித்தனமா அங்கே நிற்கிறதுனால அவங்க வந்து அல்லு அர்ஜுனனை கொண்டு இறக்குறாங்க.
ஓகே.
அது ஒரு வாரத்துக்கு முன்னே இறக்கிருக்கணும்.
ம்
நான் அல்லு அர்ஜுன் பாணியில தான் இங்கேயும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஹீரோக்கள் இருக்காங்க. பொறுத்து இருந்து பாருங்க, நம்ம ஆட்டத்தை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் இதை எஃப்டிபி தமிழ்ல சேலஞ்ச் ஆட்டே சொல்றேன். இருபத்தி ஆறுல ஒரு ஒரு அரசியலுங்கிறது எல்லாத்துக்குமானது. இவர் அரசியலுக்கு வராருன்னா அது வன்மன்லாம் பேசுறது தப்பு, அது நியாயம் இல்லை, நீதி நியாயத்துக்கு புறம்பானது. ஜனநாயக நாடு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. அல்லு அர்ஜுனுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை இங்கே உள்ள பல ஹீரோக்களுக்கு இருக்கு. அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்துக்குள்ள வருவாங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். பொறுத்திருந்து அதை பாருங்க.
ஓகே. இது தவிர இப்போ பொதுவாகவே சவுத் இந்தியாவில் கேரளாவை தவிர மற்ற எல்லா மாநிலங்களுமே என்னென்னா விமன் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். இப்போ தமிழ்நாட்டை கூட நம்ம விசாரிச்ச வரையும் பெண்கள் மத்தியில் திமுகவுக்கு நல்ல ஒரு ஆதரவு ஓட்டு வந்திருக்குன்ற மாதிரி தான் தகவல்.
அந்த ஆயிரம் ரூபா நோட்டு, ஆயிரம் ரூபா கொடுக்கறது வந்து போலிங்ல பெருசா வந்து அதை ஸ்டாலினும் வந்து நம்ம சென்டிமெண்டா டச் பண்ணதும் வாக்கு வருதுன்னு சொல்றாங்க.
ஆயிரம் ரூபாய் பணம் அது இப்போ கர்நாடகாவும் மோ அதான் மோடி வேண்டாம்னு சொல்லி சித்தராமையா தான் பெருசு.
நான் சொல்றாங்க சொல்றாங்க மோடி வேண்டாம்லாம் சொல்லலை. என்ன நீங்க சந்தேரி காக்குல விஷயத்த பேசாதீங்க சார்.
சித்தராமையா பெருசு
மோடி அங்க வந்து அறுபது சதவீத அர்த்தமேட்டிக்ல பார்லிமெண்ட்னா இருக்கிறாப்புல. சித்தாராமையாவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து பார்லிமெண்ட்னா நாற்பத்தோரு பர்சன்ட் தான். பட் இதுல வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பெண்கள் ஓட்டு விழுந்திருக்குங்கிறது உண்மை.
அதான்
மோடி அங்க மலை மாதிரி இருக்கிறாரு. அங்க ஐம்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்தாரு. நான் இவரு நம்ம ஜேடிஎஸ் தேவகவுடா கூட்டணியில இருக்கிறாரு. பார்லிமெண்ட் அர்த்தமேட்டிக் அவங்களுக்கு அறுபது போதுங்க.
அது பத்தொன்பது அரித்மெட்டிக் சார். அங்க பத்தொன்பது அந்த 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 அலை இந்தியா முழுக்க சொல்றேங்க. நீங்க அந்த புல்வாமா வச்சு அந்த ஓட்டு இப்போ வர்றதுங்க.
எங்க புல்வாமா வச்சு வரலங்க, ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வச்சு வந்ததுங்க. ரிசல்ட்ல பார்க்கலாங்க.
சரி, ஓகே, அது பார்க்கலாம். அப்படின்ற போது இப்போ ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் அவரோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து இப்போ நிறைய அளவுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பெரிய இது, சோசியல் இதுலயும் பெரிய அளவுக்கு எல்லா ஜாதிகளுக்கும் அந்த யாதவ் கம்யூனிட்டிக்கு பெரிய அளவில் கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் அவருக்கு பலனளிக்கக்கூடியதான். பட் அந்த காபு கவுடு தென் மோடி பிரைம் மினிஸ்டர் இந்த இதெல்லாம் அவருக்கு மைனஸாக வந்து நிற்குது.
Okay
N T R Chandrababu Naidu arrest.
okay sir, பார்ப்போம் எப்படி போகுது அந்த தேர்தல்னு.